அந்த சேரம் மணிப்பு 50,000 சாட்டுறாரு. ஆளுகா ஆளுகா ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். வெட்டுவாங்க தம்பி. அருமை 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 அருமை. Super super super. ஆறுபா மாறு பிடிப்பா தம்பி. அந்த வீரர் சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவர்களது காலை மாட்டின் பெயர் காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவர்கள் 50,000 ரூபாய் அந்த ஜெயராமன் வழங்கும் 50,000 சாட்டுறாரு. பரிசு மரம் கொட்டுது தம்பி. அந்த ஜெயராமன் 50,000 சாட்டுறாரு. ஆளுகா ஆளுகா ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். வெட்டுவாங்க தம்பி. அருமை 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 அருமை. Super super super. ஆறுபா மாறு பிடிப்பா தம்பி. அந்த வீரர் சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவர்களது காலை மாட்டின் பெயர் காளி. சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்புதூர் சவுந்தரபாண்டியன் சேர்வை அவர்களின் மாட்டி ஓபி தம்பி ஓ ராஜா அவர்கள் மாடு. அதுல எழுதுனா தம்பி படிக்கலாம். சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. அருமைடா. லோரிக்கு எடுக்குதா, லோரிக்கு எடுக்குது. மாடு வெட்டி விடுறது. ஆயிரம் ஐயூர் ஐயாறு கோயில் மாடு மாடு வெட்டி விடுறது. சோழர் ஆனந்த சுகுமார் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெட்டி விடுறது. அருமையான மாடு, மாடு வெட்டி விடுறது. தம்பி மாடு வெளியேற்றுப்பா. மாடு காலை நிறைய இருக்கு தம்பி. மாடு திருப்பட்டு பிடிங்க, திருப்ப பிடிங்க. கை விட்டியா? ஆளுடா ஆளுடா நோடுடா நோடுடா. டை டை டை. ஓசியே ஓட்ட ஓசியே ஓட்ட. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது. அண்ணே கொடுங்க, அண்ணே டோக்கன் மாத்தாம கொடுங்க தம்பி. எவ்வளவு பிடிங்க? ஆளுடா டை டை டை. நோடுடா நோடுடா. ஆட்டா ஆட்டா. Super super super. மாடு வெட்டி விடுறது. பிஆர் மாடு காளிப்பா. மாட்டின் பேர் காளி. ஆளுடா டை டை. ஆட்டா ஆட்டா. காளி காளி வந்துருச்சு. காளி யுத்தம் தாண்டா, காளி யுத்தம் தாண்டா. ஆறு ஆறு அருமை. Super super super. வீரர்களே டிக்கே மேல எத்தனை ஓசியில ஓட்டை போட்டு போய் மாடு வெட்டி விடுறது. தம்பி சக்குடியிலான அந்த அதிசயமா நடக்குது. 12 கிலோ ஒரு மாடு. டை டை டை. நோடுடா நோடுடா நோடுடா. ஆறு ஆறு அருமை. தம்பி உனக்கு வேன் செலவு வர ஆலங்குடி நிலா கேவிஎஸ் சுரேஷ் பையன். Super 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 super. மாடு வெட்டி விடுறது.
Ayyapalayam America RM Kishore Kumar மாடு. மாட்டின் பேர் பாண்டி. அருமா விட்றாது, ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்றாதீங்க. அருமா படி 2 2 3 மாடு பிடி மாடு 4 சுத்தி சுத்திட்டாப்புல. வாய வாய சிங்க சிங்க. புதுக்கோட்டை மாவட்டம் நொறுக்க போறியா மதுரை வர கண்ணு காலை வந்து ரொக்க பரிசு. அருமை அருமை மாடு வெட்டி விட்டது. தம்பி எம் கே தினேஷ் நினைவாக சக்கிமங்கலம் பார்த்துவன் மாடு. மாட்டின் பேர் அழகன். 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. மாடு வெட்டி விட்டது. பிரபு போஸ் மாடு. மாட்டின் பேர் புலி. தம்பி பிடிச்சி கத்துக்கிட்டு வச்சுறாங்க. மாடு வெட்டி விட்டது. K Sathanur JKS brothers மாடு. மாட்டின் பேர் ரோலக்ஸ். Super super super. மாடு வெட்டி விட்டது. சார் இந்த வண்டி அப்படி குறுக்க நெருக்க காலை திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ ஒரு மாடு. ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். நோய்க்கு அடிக்கியா நோய்க்கு அடிக்கியா. மாடு வெட்டி விடுது. ஒரே ஆறு கையோட வந்துருச்சு, மன்னிச்சுக்கங்க. அவரை இழுத்து போட்டு வந்துருச்சு. மாடு வெட்டி விடுது. நாவலர் கண்ணதாசன் சார்பாக அனஞ்சூர் மணிகண்டன் மாடு. தம்பி ஒரு ஆள் மாடு வெட்டி விடுது. குண்டு தம்பி சண்டை ஆறு பல்ல புகழ காலை பேர் சங்கரா தொட்டுப்பார். ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. குலசேகரன் சார்பாக ஆவியூர் கோட்டார் முருகன் மணியா. அருமை அருமை மாடு வெட்டி விடுறது. அன்னைய டோக்கன் வரட்டும், டோக்கன் இங்க வரட்டும். மலம் தஞ்சாவூர் ஜல்லிக்கட்டு பேரவை ரெட்டிப்பாளையம் தலைவர் ஜனான் என்ற ஐயனார் மாடு. மாட்டின் பேர் வெள்ள முனி. தம்பி பிடிச்சுக்க, மல்லிகை போட்டு வயசு போட மாதிரி வருது, பிடிச்சுக்க. முனி ஆறுமடா முனியவே மதிக்கிறான், பெரிய பூசாரியா இருப்பானோ. மாடு வெட்டி விட்டுறது. வெளிச்சநத்தம் எம் மணிகண்டன் மாடு. வெளிச்சநத்தம் எம் மணிகண்டன் மாடு. மாடு வெட்டி விடுறது. திருச்சி அணக்கரை வினோத் மாயா. மாட்டின் பேர் டான். பிஆர் பேர் திருச்சி அணக்கரை வினோத் மாடு. மாட்டின் பேர் டான். மதுரை கண்ணன் என்ற காலை வழங்கும் ரொக்க பரிசு. ஆறு விட்டா தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி என்பார். மாடு வெட்டி விட்டது. திருப்பாலை ஸ்ரீ சுடலைசாமி கோயில் காலை. மாட்டின் பேர் குட்டையன் மாடு. மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் இது என்னன்னு மாடு பிடி வீரரா நல்லா போட்டிருக்கேன், அழகா எழுதிருக்கேன். மாடு வெட்டி விடுது. 3 பேர் வேணா அங்க வாங்கி சாப்பிடுங்க. ஆறுடா டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. ஆஹா, அருமையான விளையாட்டியா, அருமையான விளையாட்டு. திண்டுக்கல் மாவட்ட தலைவர் மயில்சாமி மாடு மாடு அரு மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க. அங்கே பிடிக்கக்கூடாது, ரொம்ப தள்ளி போய் பிடிக்கக்கூடாது. போச்சு, வாசிக்கிறது போயிடுச்சு. கரகர முனிசாமி சார்பாக மதுரை மாவட்டம் எல்லையார்பட்டி ஆறு மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க. அடுத்த மாடு தலைவர் PR மாடு அஜித் மாடு அஜித் மாயா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போய் சுப்பிரமணியன் பேரன் அஜித் மாடு. PR பேரன் அஜித் மாடு. இதெல்லாம் 10 பேர் சேர்ந்து கத்துறீங்க. ஒரு சின்ன பேப்பர் சாமி தம்பி கொடுத்த மாதிரி கொடுத்தா எனக்கு பிரச்சனை இல்லை. மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. மதுரை மாவட்டம் கண்ணனந்தர் கலை வழங்கும் ரொக்க பரிசு. மதுரை மாவட்டம் கண்ணனந்தர் வழங்கும் ரொக்க பரிசு. மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. தம்பி முடிஞ்சா கட்டிப்பாரு. கட்ட கட்ட பறக்கோடு கார் வரும். ஆறுடா ஆறுடா டை டை சூப்பர். ஆட்டா ஆட்டா நோடுடா நோடுடா. வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது. முன்னாள் மதுரை மாவட்டம் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் கே ராஜு எம்எல்ஏ அவர்களின் மாடு வீரமாண்டி மாடு வெட்டி விடுறது. இந்தாங்க கொடுங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போய் அந்தப்பர் ஹோட்டல் ஜெயராமணி கல்யாணம் இது இல்லையா? ஐயோ, நான் என்னதான் பண்றது? இது எப்படி வாங்க? அதான் வாசிக்கிறேன். அந்தப்பர் ஹோட்டல் ஜெயராமணி மாடு 50,000 50,000. ஓடப்படி ஓடப்படி ரோட்ட டை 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 நொறுங்குடா நொறுங்குடா ஆறுடா டை டை சூப்பர்யா சூப்பர். மாடு வெட்டி விடுறது. இந்த 50,000 எங்க விடுறது? அங்க விடுங்க, அங்கே விட்டுறது. நல்ல பாண்டி மாடு. மாட்டின் பேர் சின்ன தம்பி. தம்பி என்னடா கையில இழுத்து விட்டு இந்த மாடு என்னடா பண்ண போகுது? அவருக்கு திமிரி வாங்கியிருக்கு. இந்த மாடு எடுத்து விட்டு இந்த மாடு 10 பத்து குத்திடுதான். அவன் ஆசை, அவன் குண்டு தம்பி பிடிச்சிட்டான். மாடு பிடிப்பாரு. உருள்றாங்க உருள்றாங்க. மாடு மாடு முக்கியம். புதுக்கோட்டை மாவட்டம் சிவப்பட்டி எம்எம்ஆர் மணிக்கோணர் மாடு போட்ட மர. தம்பி மாடு பிடிச்சவங்க அந்த வாங்கிட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் சிவப்பட்டி எம்எம்ஆர் மணிக்கோணர் மாடு போட்ட மர.
சார் கொஞ்சம் உள்ள போயிருங்க சார். சார் சேஃப்டி ஆயிருங்க. நான் வெளியே அந்த மாடு போகும். அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. விஜயகாந்த் பையா தேவா புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமான் நல்லூர் விஜயகாந்த் பையா அன்பு தம்பி விஜயகாந்த் மாடு. மாட்டின் பேர் தேவா. உலகப்படி கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. சூப்பரா. அருமை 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 அருமை. சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு பிடிமாடு.